பெரியார் தமிழ் மொழிக்கு துரோகி. ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், தமிழ் மொழி எவ்வளவு கேவலமாக எவ்வளவு கீழ்த்தரமாக சொல்லியிருக்கிறார் என்பது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் அதை மீண்டும் எடுத்துரைக்க கடமைப்பட்டுள்ளோம். ஏனென்று சொன்னால், ஆரியமும் திராவிடமும் சேர்ந்து தமிழர்களையும் தமிழ் இனத்தையும் வெகுவாரியாக அவதிக்கு உள்ளாக்கி அவர்களுடைய பண்பாடு பழக்க வழக்கங்களை சிதைத்து அவர்களுடைய அரசியலை அழித்து வருகின்றன. பெரியார் அவர்கள் தமிழை காட்டுமிராண்டி மொழி எனவும், அது திருக்குறளை மலம் எனவும், சிலப்பதிகாரம் எழுதியவன் முட்டாள் எனவும், கண்ணகியினுடைய கற்பை பற்றி கற்பு என்பது உடல் சார்ந்த அல்ல மனம் சார்ந்தது என்பது கூட அவருக்கு தெரியவில்லை. அவருடைய பகுத்தறிவு சிந்தனையில் பெண்களை பற்றி என்ன சொல்கிறார்? உங்கள் கற்பப்பையை அறுத்து எறிங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இதுதான் உங்களுடைய பகுத்தறிவா? அல்லது இவர் திருமணம் செய்து கொண்ட பெண்ணிற்கும் இவருக்கும் எவ்வளவு வயது வித்தியாசம்? அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை பாழாக்கியதான் இவருடைய பகுத்தறிவா? ஒரு பெண் தவறு செய்தால் அந்த தவறை சுட்டி காட்டி இவ்வாறு தவறு செய்யக்கூடாது என்று சொல்லி அதை திருத்துவதுதான் ஒரு பகுத்தறிவு, பகுத்தறிவாளனுடைய வேலையாக இருக்க வேண்டும். தமிழ் இனத்திற்கும் தமிழனுக்கும் மிகப்பெரிய தமிழனுக்கு துரோகியாக இருந்தவர் கலைஞர் அவர்கள். எப்படி என்று சொன்னால், ஈழப்படுகொலை நடந்திருக்கும் பொழுது ஒரு தெருவில் மங்கள இசை கேட்டாலும் ஒரு தெருவில் சாவு மேளம் கேட்கத்தான் செய்யும் என்று கூறியவர் அவர். ஈழப்படுகொலைக்காக அரசியலுடைய ஆதாயத்திற்காகவும் பதவிக்காகவும் ஆசைப்பட்டு எம் மக்களை கொன்று குவித்தவர். அவர்களை இனியும் ஆதரிக்காதீர்கள். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் அக்கா சீதாலட்சுமி அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வேண்டும். வாழ்க தமிழ், வளர்க நாம் தமிழர்.